டாடா indigo நேற்று நைட்டு வீடியோ பண்ணியிருப்போம் சார். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வண்டி தெளிவாக இல்லை, காலையில் தெளிவான வீடியோ போடுங்கன்ட்டு. பாருங்கள், 2016 model, new shape, Tiruvallur registration, own board, Indigo top model, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். தெளிவாக இருக்கும் பாருங்கள் வண்டி. நியூ ஷேப் வண்டி வந்துடும் சார். நியூ ஷேப்னால் உங்களுக்கு ஷார்ட் டிக்கி வந்துடும் சார். டிசைர் மாதிரி ஷார்ட் டிக்கி வந்துடும். ஒரு தெளிவான வண்டி. இந்த வண்டி குறைஞ்ச விலைக்கு தான் சார் கொடுக்க போகிறோம். 1,35,000 ரூபாய் கொடுக்க போகிறோம். நம்ம என்ன தான் ரேட்டு கம்மியாக போட்டால் கூட மக்கள் என்ன பண்ணுறாங்க, சார் ஃபைனலாக ஒரு ரேட்டு சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. இந்த வண்டி ஃபிக்ஸடு ப்ரைஸ் தான் சார். ஃபிக்ஸடாக இது இவ்வளோ தான் கிடைக்கும். 1,35,000 ரூபாய் கிடைக்கும். வெளி மார்க்கெட்டில் நீங்கள் விசாரிச்சு பாருங்கள். அபி கார்ஸில் தான் இருக்கிறதுலே ரொம்ப குறைஞ்ச விலைக்கு வண்டி நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இந்த வண்டிலாம் இன்றைக்கி 2.25 ரூபா கிட்ட மார்க்கெட்டில் விற்றுட்ருக்காங்க. தயவு செஞ்சு நம்ம வீடியோ பண்ணோமா ரேட்டு மட்டும் கம்மியாக கேட்காதீங்க. ஏன்னா ரேட்டு கம்மியாக கேட்டிங்கன்னா வண்டி கண்டிப்பாக கிடைக்காது சார். ஏன்னா இந்த வண்டியெலாம் இன்றைக்கி 1.5 ரூபாய்க்கு எடுக்கிறதுக்கே ஆள் இருக்காங்க. ஏன்னா நம்ம எதுக்கு இந்த வண்டி வீடியோ பண்ணி கொடுக்குறோன்னா, நம்ம குறைஞ்ச விலைக்கு டாப் மாடல் வண்டி மக்களுக்கு போகணுன்றதுனால தான் இந்த ரேட்டுக்கே நம்ம வண்டி கொடுக்குறோம். அதே மாதிரி ஃபினான்ஸ் கேட்குறீங்க. இந்த 1 லட்ச ரூபா வண்டிலாம் நீங்கள் ஃபினான்ஸ் கேட்குறீங்க. நீங்கள் அதை கட்டி முடிக்கிறதுக்கே 1.5 லட்ச ரூபா வரும் சார். நம்ம முடிஞ்ச வரைக்கும் Low Budget வண்டிலாம் டைரெக்டாக கேஷ் கொடுத்து எடுக்க பாருங்கள். எங்கள் கம்பெனின்னு இல்லை, வெளி கம்பெனிக்கும் சொல்கிறேன். இந்த 1 லட்ச ரூபா 90,000 ரூபா வண்டிக்கெல்லாம் ஃபினான்ஸ் கேட்காதீங்க. இதெல்லாம் நீங்கள் பணம் கொடுத்து எடுத்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நாளைக்கு வேணான்னா கூட நீங்கள் 1,35,000 ரூபாய்க்கு இந்த வண்டி எடுக்கிறீங்கன்னா 1.5 ரூபாய்க்கு வண்டி விற்கும் சார். எங்கள் அபிகார்ஸில் எடுக்கிற வண்டி, நாங்கள் கொடுக்குற வண்டி எப்பயுமே 20 ரூபா 30 ரூபா கூட தான் விற்கும். நீங்கள் ஃபினான்ஸ் போட்டு எடுத்தீங்கன்னா 1.35 இன்றைக்கி ஃபினான்ஸ் போட்டிங்கன்னா கூட 40 ரூபா சேர்த்து கட்டுற மாதிரி தான் வரும். வண்டியுடைய ரேட்டு 1.75 ரூபா ஆகிடும். நாளைக்கு விற்கும் போது உங்களுக்கு நஷ்டமாகும். நிறைய கஸ்டமருக்கு அதான் சொல்கிறேன், ஃபினான்ஸ் ஆப்ஷன் எங்கிட்ட எப்பயுமே கிடையாது. ஃபினான்ஸு அபிகார்ஸில் கேட்காதீங்க. அதே மாதிரி நிறைய கஸ்டமர் ஃபோட்டோஸ் கேட்குறீங்க. இந்த பாருங்கள், தெளிவான வீடியோ காட்டிடுறேன் சார். வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்புங்க, 4 புக் அனுப்புங்க, ரீப்ளேஸ்மெண்ட் அனுப்புங்கன்னு கேட்குறீங்க. அது பாருங்கள், இதை விட என்ன சார் ஃபோட்டோ ஒன்று தெளிவாக இருக்குது பாருங்கள். பண்ணிட்டு 2 ஹெட்லைட், புது ஹெட்லைட், புது டயர், பேட்ரி பிராண்ட் நியூ கண்டிஷனில் பேட்ரி போட்டிருக்காங்க. 5 வருஷம் வேரண்டி கொடுக்குறேன் சார் பேட்டரிக்கு. பாருங்கள், சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட கிடையாது சார். இன்றைக்கி எல்லா பக்கம் ஃபோட்டோ அனுப்புங்க, ஆர்சி புக் அனுப்புன்றீங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஃபாலோ பண்ணி கொடுக்க முடியாது. இந்த பாருங்கள், தெளிவாக இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம வீடியோவிலே எல்லாமே தெளிவாக சொல்லிவிடுவோம் சார். பாருங்கள், சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட இருக்காது. உள்ள இன்டீரியர் கூட காட்டிடுறேன். தெளிவான Tata indigo 2016 model, 3 owner sir. Insurance 8 மாதம் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு 4 பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், சென்ட்ரல் லாக் ரிமோட் எல்லாமே வந்துடும். பாருங்கள், நியூ ஷேப் வண்டி அந்தளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள். டாட்டா செட்டு வந்துடும் சார். டாப் மாடல் வண்டியில் கம்பெனியில் செட்டு வந்துடும். 4 பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டேரிங். 1,35,000 ரூபாய்க்கு ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் சார் போட்டிருக்கோம். எதுக்கு நம்ம டீட்டெயிலாக சொல்லிடுறோன்னா, கஸ்டமருக்கு நம்ம எவ்வளோ தெளிவாக சொன்னாலும் மறுபடியும் மறுபடியும் அந்த வார்த்தையை ரிப்பீட் பண்ணி கேட்குறாங்க, சார் கம்மி பண்ணி கொடுங்க, கம்மி பண்ணி கொடுங்கன்ட்டு. கஸ்டமர் இன்றைக்கி கூட 1.5 லட்ச ரூபாய் தான் கேட்டிருக்காரு இந்த வண்டியை. நம்ம தான் சார் 1,35,000 ரூபாய் போட்டிருக்கோம். அதுவும் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. பேட்டரியும் சரி, இன்ஜின் ஆயில் கூட இப்போ ரீசெண்டாக தான் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. 10,000 கிலோமீட்டர் நீங்கள் ஓட்டிட்டு இன்ஜின் ஆயில் மாற்றினா போதும் சார். ஏன்னா தெளிவாக எல்லாமே நான் வீடியோவில் சொல்லிட்டேன். இந்த வண்டி ஐடியா இருக்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். நம்ம லொக்கேஷன், அந்த லொக்கேஷனும் பார்த்தீங்கன்னாக்கா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு வந்துட்டு கால் பண்ணுங்கள், லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன்.